Zydus life science இது ஒரு important pharma company in India. இவங்களுடைய பிஸ்னஸ் மெயினாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்முலேஷன். இதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணலாம். ஒன்று வந்து டொமஸ்டிக் ஃபார்முலேஷன், இன்னொன்று வந்து ஃபாரின் ஃபார்முலேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஃபாரின் ஃபார்முலேஷன் தான் இவங்களுக்கு வந்து பிகர் ரெவென்யூ கொடுக்குது. இந்த டொமஸ்டிக் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்டிவிஷன் கூட இருக்குது, கால்ட் ஜைடஸ் வெல்னஸ் அப்படின்ட்டு. இந்த இதில் தான் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு பாப்புலர் பிராண்ட் வந்து அடிக்கடி அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்த்துருப்பீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குளுக்கான் டி அப்படின்ட்டு, அப்புறம் அந்த நைசில் பவுடர் அது கூட பார்த்துருக்கலாம். இந்த கம்பெனி வந்து ஏன் இப்போ பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனி வந்து amplitude surgical அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வாங்க போகிறாங்க. Two hundred and fifty five million dollars கொடுத்து வாங்குறாங்க. இது வந்து ஃப்ரெஞ்ச் கம்பெனி. இவங்க எந்த ஏரியாவில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆர்த்தோபீடிக் இம்ப்ளான்ட் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், அதில் இருக்காங்க. இந்த எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ்க்கும் இப்போ வாங்க போகிற கம்பெனிக்கும் சம்மந்தமே இல்லை. இருந்தாலும் இந்த இதில் லான்ச் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து புது ஏரியாவில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அந்த டிசையர் இருக்குது. அந்த டிசையரை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இவங்க இந்த கம்பெனி வந்து ஒரு கேஷ் ரிச் கம்பெனி அப்படின்னு சொல்லணும். அதனால் இந்த கம்பெனி அக்யூசிஷனுக்கு இவங்களுடைய ஓன் ஃபண்ட்ஸ் தான் மேஜராக வரப்போகுதுன்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் இந்த கம்பெனி வந்து டுவெண்ட்டி டூவில் தான் இந்த நேம் அக்வயர் பண்ணாங்க, ஜைடஸ் லைஃப் சயின்ஸ்னு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேடிலா ஹெல்த் கேர்னு இந்த கம்பெனி பேர் இருந்தது. இந்த கேடிலா ஹெல்த் கேர் தான் அதுலேருந்து வந்தவங்க தான் இந்த டாரண்ட் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இதே மாதிரி சவுத் இந்தியாவில் கூட ஒரு கம்பெனி இருக்குங்க. டாக்டர் ரெட்டிஸ் லேப்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணவர் தான் த டிவிஸ் லேப் அப்படிங்கிற ஒரு கம்பெனி.